ஏன் நாங்க என்னையா கேட்டோம்? பிள்ளைங்க படிக்கிறது கேட்டோம்யா. நாங்க தான் எல்லாம் போராட்டம் செய்து உயிர் நீத்து தொடர்ந்து போராட்டம் செய்து எம்பிசின்னு ஒண்ணு நம்ம இங்க ஒருத்தர் ஐயா தான் வாங்கி கொடுத்தாரு. ஆனா அதுக்குள்ள படிக்க முடியல இந்த பிள்ளைங்களுக்கு, மத்தவங்க கூட போட்டி போட முடியல அதுல. அதனால தான் நாங்க தனியா கேட்டோம். அதுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு திராணி கிடையாது. ஏன் அன்னைக்கே சொல்லிட்டு போக வேண்டியதானே எங்க கிட்ட? மருத்துவர் ஐயாவும் நாங்களும் போய் உங்களை முதல் முதல் சந்திச்சுமே 3 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்பயே நீங்க சொல்லலாமா, இல்ல எங்களால முடியாது, கணக்கெடுப்பு நடத்தினாதான் எங்களால முடியும் அன்னைக்கே நீங்க சொல்ல வேண்டியதானே? 3 ஆண்டு காலமாக எங்களை ஏமாத்தி ஏமாத்தி கொடுக்கிறோம் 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 சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி கடைசி நிமிஷத்துல எங்களால முடியாது என கணக்கெடுப்பு நடத்தினாதான் முடியும்னு ஒரு பொய்ய சொன்னீங்களே ஸ்டாலின் அவர்களே. இந்த தேர்தலில் தெரியும் அந்த பொய் தெரியும். அந்த தேர்தல் இதுல பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒண்ணு தமிழ்நாட்டில் இருக்கு. வெக்கக்கேடு. இந்த கமிஷன் என்ன பண்ணுது? பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன். இந்த ஆணையத்தோட ஒரே வேலை கொடுத்தார். என்ன வேலை? ஒரு மாதத்தில் வன்னியர்களுக்கு உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று ஆணையிட்ட பிறகு அந்த உச்ச நீதிமன்றம் ரெஃபரன்ஸ் பேராகிராஃப் 68 73 வச்சு ஒரு அரசாணை. என்ன அந்த அரசாணையில? ஒரு மாதத்தில் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பரிந்துரை கொடுக்க வேண்டும் என்று. எதற்கு? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரை கொடுக்கணும்னு பிசி கமிஷனுக்கு ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள். அது அழுத்தம் கொடுத்தது நாங்க. பிறகு அது ஒரு மாசம், அப்புறம் 3 மாசம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் இன்னொரு 3 மாசம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் 6 மாதம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் இன்னொரு 6 மாதம், அப்புறம் ஒரு வருஷம். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.